Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ருதி கிட்ட போயிட்டு மீனா வந்து பேசலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்ருதி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். தெரியும் மீனா, நீங்கள் எதை பற்றி பேச வரீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரோகிணி வந்து உங்ககிட்ட நின்றுட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்தேன். அது மூலியமாகவே நீங்கள் என்ன பேச வரீங்கன்றது எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் போயிட்டு ஆன்ட்டி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்களா ரோகிணி உங்ககிட்டன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஸ்ருதி, ஏன்னா தேவையில்லாமல் நம்மளால் அவங்களுக்கு எதுக்காக பிரச்சனை, அவங்களாம் எப்போ உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ தெரிஞ்சுட்டு போட்டு விடுங்க. இவங்க சொல்லிட்டா மட்டும் உடனே அத்தை என்னை வந்து பாராட்டிடுவாங்களா? அது எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த விஷயத்துலையாவது அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், எனக்காக இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே மீனா, உங்களுக்காக கண்டிப்பாக நான் இதை செய்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதுக்காக உங்களை ரொம்பவே வந்து மட்டம் தட்டி பேசிட்டு பண்ணிட்டு இருந்தா நான் எப்போ உண்மையை சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் இப்போதைக்கு உண்மையை நான் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டு ஸ்ருதி அங்கிருந்து போகிறாங்க. உடனே இதையெல்லாம் கேட்ட ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. எப்படியோ இப்போதைக்கு உண்மை தெரியாது, பழையபடி அத்தையும் என்கிட்ட சந்தோஷமா பாசமா நடந்துக்கிறாங்க, இது போதும் எனக்குன்னு சொல்லி ரோகிணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.